வணக்கம் and welcome to Filmy Decoder. Actor தனுஷோட டைரக்ஷனில் இன்னைக்கு தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்கிற நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் எப்படி இருக்குன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு படத்தோட ஒன்லைன் என்னன்னு பார்த்துடலாம். படத்தோட ஹீரோ ஆரம்பத்தில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. சில காரணங்களால் ஒரு கட்டத்தில் லவ் பிரேக்கப் ஆகுது. இந்த பிரேக்கப் ஹீரோவோட மனசை ரொம்பவும் பாதிக்குது. இதை பார்த்த ஹீரோவோட பேரண்ட்ஸ் இவனை இப்படியே விட்டால் இவனோட வாழ்க்கை போயிடும்னு நினச்சி ஹீரோவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணி பொண்ணு பார்க்க ஹீரோவை கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரே ஷாக். பொண்ணு வேற யாருமே இல்லை, ஹீரோவோட ஸ்கூல் ஃப்ரெண்டு தான். ஸோ இதுக்கப்புறமா என்ன ஆச்சு, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா இல்லையா, இதுக்கு இடையில ஹீரோவோட வாழ்க்கையில அவரோட எக்ஸ் லவர் திரும்ப வந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்ற படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியாவே இருக்கு. எனக்கு இந்த படம் ஒரு டீசெண்டான படமாக தான் இருந்துச்சு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க முழுக்க ரொமான்டிக் மூடில் கொண்டு போயிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படத்தோட செகண்ட் ஹாஃபை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபன்னாக கொண்டு போயிருக்காங்க. படத்தில் இரண்டு பாடல்கள் மட்டும்தான் நல்லா இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா கோல்டன் ஸ்பாரோ சாங் பார்க்க கலர்ஃபுல்லாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேத்யூ தாமஸ் அப்படின்றவர் ஹீரோவோட ஃப்ரெண்டாக வராரு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவர் தான் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அவர் இல்லைன்னா இந்த படத்தில் ஃபன் இருக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஆனிகா தான் இந்த படத்தில் எக்ஸ் லவராக நடிச்சிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரியா வாரியர் தான் இந்த படத்தில் மெயின் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அதாவது ஹீரோவுக்கு ஸ்கூல் ஃப்ரெண்டே அவங்க தான். பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரை எல்லாருமே ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. ஆடுகளம் நரேன், சரண்யா பொன்வண்ணன், சரத்குமார் அண்ட் படத்தில் நடித்த மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுமே டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. எஃபோர்ட் போட்டு நடிக்கிறதுக்கு இது ஒன்றும் ஆயிரத்தில் ஒருவன் மாதிரியான படம் இல்லை. ஏன்னா இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே இது வழக்கமான லவ் ஸ்டோரி தான் அப்படின்ற மாதிரி அவங்களே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ வழக்கமாக தமிழ் சினிமாவில் பார்த்து சலிச்சு போன கதை தான் இந்த கதை. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. படத்தோட ஹீரோ பவிஸ் பொறுத்தவரை தனுஷோட அக்கா பையன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனாலேயே என்னமோ தெரியல, தனுஷ் இந்த மாதிரியான லவ் ஸ்டோரியில நடிச்சிருந்தா எப்படி ஆக்ட் பண்ணியிருப்பாரு, அதுலேயும் குறிப்பாக எமோஷனல் காட்சிகளில் அவர் எப்படி ஆக்டிங் பண்ணியிருப்பாரோ அதே மாதிரி தான் இந்த படத்தோட ஹீரோ பவிஸும் ஆக்ட் பண்ணியிருக்காரு. நிறைய காட்சிகளில் அவரோட ஆட்டிடியூடை பார்க்கும்போது அப்படியே தனுஷை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. இந்த படத்தோட டைரக்டர் தனுஷுக்கு இது மூன்றாவது படம் இயக்குனரா. ஸோ கதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். சின்ன சின்ன மிஸ்டேக்னால இந்த படம் இப்போ வழக்கமான லவ் ஸ்டோரி படமாக நமக்கு தெரியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆனிகாவோட காட்சிகளில் நிறைய இடங்கள்ல லிப்சிங் சரியா இல்லை, அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருக்கலாம். அண்ட் ஆடியன்ஸை ஈர்க்கிற மாதிரி ஹார்ட் டச்சிங்கான சில காட்சிகளை வச்சிருந்தா இன்னும் படம் சூப்பராக இருந்திருக்கும். அண்ட் மியூசிக்கல் பொறுத்தவரை இந்த படத்துக்கு ஜிவி தான் மியூசிக்கல் பண்ணியிருக்காரு. நிறைய இடங்கள்ல அவரோட மியூசிக் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹீரோவுக்கும் மேத்யூவுக்கும் இடையில வரக்கூடிய சில கான்வர்சேஷன் காட்சிகள் எல்லாமே காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஸோ அந்த காட்சிகள் செகண்ட் ஹாஃப்ல நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது தனுஷோட டைரக்ஷனில் வெளிவந்த இந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் வழக்கமான லவ் ஸ்டோரியோட மிகவும் ரிச்சான ஒரு ஸ்க்ரீன் பிளேவோட ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த படம் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு இந்த படம் என்ன மாதிரியான ஃபீல் கொடுத்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரியான நிறைய படங்களுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நான் உங்கள் ஃபில்மி டிகோடர்.